அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பொழுது பாணாவிடை சிவனை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது குபேரத்தீவு என்று சொல்லப்படுகின்ற, குபேரன் வாழ்ந்த இடம் என்று சொல்லப்படுகின்ற, குபேரன் பொன் வழங்கிய இடம் என்று சொல்லப்படுகின்ற, அம்பாள் குபேர சக்தியாக இருந்து அருள் செய்கின்ற இடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொன்கொடி தீவு இன்று புங்குடுதீவு என்று அழைக்கப்படுகின்றது. சப்த சமுத்திரத்தின் மத்தியிலே காணப்படுகின்ற தீவுகளிலே இதுவும் ஒன்று. 7 தீவுகளிலே அம்பிகை ஆட்சி கொலு வீற்றிருக்கின்ற 7 தீவுகளிலே வடகிழக்கு மூலையிலே, வடகீழ் திசையிலே, ஈசான திசையிலே மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்ற திருத்தலங்களிலே இதுவும் ஒன்று. ஈழத்து ராமேஸ்வரம். இவற்றை பற்றி நாம் முன்பு பார்த்தோம். இந்த கோவில் ஏன் பாணாவிடை என்ற பெயர் வந்தது என்பதை பற்றி நாம் இப்பொழுது 25 ஆண்டுகளாக ஈழத்து முல்லைப்பண்ணை பற்றி ஆராய்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அவை தினமும் ஒவ்வொரு பதில்களாக, தகவல்களாக வந்து கொண்டிருக்கின்றன. வடக்கு மாகாணம், மேல் மாகாணம், கிழக்கு மாகாணம், மத்திய மாகாணம் என்று சொல்லப்படுகின்ற இலங்கையினுடைய பெரும் பகுதிகள் எல்லாம் இசைப்பாணர்கள், யாழ் இசைப்பாணர்கள், அவர்கள் குழல் இசைப்பாணர்கள், இந்த வகையிலே பாணர்கள் எல்லாம் வாழ்ந்து மறைந்த இடம். இவற்றை பற்றி பெரிய ஆய்வு இப்பொழுது நாம் செய்து கொண்டே இருக்கின்றோம். அவற்றின் கருத்துக்கள் உடனடியாக வெளியாக வரவிட்டாலும் விற்பாணர்கள் வாழ்ந்த பகுதிகள் நம்முடைய யாழ்ப்பாணத்திலே 37 இடங்கள் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அதிலே சுருள்வில் ஒன்று. இந்த பாணாவிடை, பாணன்குளம், பாணாவட்டி, பாணத்திட்டு, பாணப்பள்ளம், பானா ஓடை இவையெல்லாம் யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்றது. இந்த பாணாவிடை யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதி, பாணர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி. அவர்கள் நாகத்தையும் லிங்கத்தையும் வைத்து வழிபட்டார்கள். அவர்களில் ஒரு பகுதியே நாகர்களாக வரலாற்றிலே சுட்டப்படுகின்றார்கள். காரணம், நான் சரியான ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன்.
உங்களுக்கு தெரியும், தொல்காப்பியர் சுட்டுகின்ற பல ஆயிரம் பரிவாரங்கள் மறைந்துவிட்டன. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தமிழிசையின் மூத்த உருப்படிகள் தேவாரத்துக்கு முற்பட்டது. தேவாரங்கள் பிற்காலத்தில் ஏற்பட்டது. கிறிஸ்துவை மையமாக வைத்து கிறிஸ்துவுக்கு முற்பட்ட கதையை நான் பேசுகின்றேன், உங்களுக்கு உரைக்கின்றேன். இந்த பாணர்களிலே மிகச்சிறந்த பாணர்களுடைய மிகப்பெரிய ஒரு எல்லைக்கோடு ஈழமாக இருந்திருக்கின்றது. அவற்றை பற்றி நாம் பின்பு ஒரு தடவை பார்ப்போம். அந்த வகையிலே இந்த யாழ்ப்பாணர் வாழ்ந்த இடம் யாழ்ப்பாணம். இந்த யாழ்ப்பாணர் செறிந்து பரந்த இடம் பண்ணராகம், பண்ணாகம், பண்ணாலை, பானாவட்டி, பாணர் குளம் இப்பொழுதும் எல்லாம் இருக்கின்றது. பாணர் பேரோடு கூட மக்கள் இருக்கின்றார்கள், தோம்புகள் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த பாணர்கள் தொடர்புடைய ஒரு பானலிங்கம், பானங்களாலே ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம் இங்கே பாணாவிடை சிவன். நீங்கள் பார்க்கலாம், லிங்கத்திலே பானலிங்கம் இருக்கின்றது. இது பானங்களாலே ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த பானங்களாலே ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம் தான் ராவணனும் ஒரு பாணன் தான், யாழிசை பாணன். எனவே இந்த வகையிலே இந்த பாணர்கள் தொழுத இந்த விடைச்சிவன் அமைந்த ஒரே ஒரு தலம் இந்த பாணாவிடை சிவன் கோவில், ஈழத்து ராமேஸ்வரம். அது எங்கே இருக்கின்றது? இந்த புங்குடுதீவு தொடக்கத்திலே பண்ணை பாலம் முடிந்து நீங்கள் அப்படியே வலப்பக்கத்திலே கண்ணை திருப்பி பார்த்தீர்களா என்றால் யாழ்ப்பாணத்திலே இருந்து வருபவர்கள் அந்த ஆலயம் வானுற உயர்ந்து காணப்படும். அதே போன்று மணிவல்லவத்துக்கு, நயினாதீவுக்கு அல்லது நெடுந்தீவுக்கு அல்லது மற்ற ஏனைய தீபகற்பங்களுக்கு சென்று வருபவர்கள் தெற்கே இருந்து வந்து பார்க்கும் பொழுது இடது பக்கத்திலே அந்த பெரிய ஆலயம் தென்படும். கிட்டத்தட்ட தற்பொழுது இலங்கையினுடைய அரசு அமைந்த பின்பு அமைத்த அந்த பாலம், அம்பலவான பாலம் என்று சொல்லுவார்கள். அந்த பாலத்திலே தான் நாம் செல்ல வேண்டும். ஆரம்பத்திலே கோவலன் காலத்திலே, கண்ணகி காலத்திலே, மாசாத்துவன் காலத்திலே, சிலம்பு காலத்திலே, சிலப்பதிகார காலத்திலே, மணிமேகலை காலத்திலே இவையெல்லாம் கடலோடு சேர்ந்த பகுதிகளாக இருந்திருக்கின்றன. பாலம் இருக்கவில்லை. இவ்வாறான வேளையிலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே இருந்து வணிகர்கள் எல்லாம் வந்து தங்கி போகின்ற மிகப்பெரிய நிலப்பரப்பு இந்த பானாவிடை. இங்கே ஒரு சிவாலயத்தை அவர்களே அமைத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு நல்ல வரலாற்றை இங்கே பதிவு செய்து, இதை விட பல வரலாறுகள் சொல்லப்படுகின்றன. அங்கே நம்முடைய அபிராமிப்பட்ட சொல்லுகின்றார், அந்த தன்னுடைய பாடலிலே இந்திரன், குபேரன், திருமகள், கேழ்மகன், நாமகள், அக்கினி, யமன், சந்திரன் இவர்களெல்லாம் வந்து வழிபடுகின்ற அந்த கருத்தை ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், அமரர் தம்கோன், போதில் பிரமன், புராரி, முராரி, பொதியபுனி, காதில் பொறுபடை கந்தன் கணபதி, காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் எம் தையலையே என்று அம்பிகையை பற்றி, அம்பிகையினுடைய பிரபாகத்தை, அம்பிகையை வழிபட்ட நாகர்கள், தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள் இவர்களுடைய வரலாற்றை அங்கே சொல்லுகின்றார். 8000 கோடி தேவர்களாலே வழிபட்ட தலம். இந்த தலங்களை பார்க்கும் பொழுது இந்த சப்த தீவகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தலங்களும் தேவர்களாலும் ரிஷிகளாலும் முனிவர்களாலும் இன்றும் வழிபடப்படுகின்றது. இந்த உண்மை நிறைய பேருக்கு தெரியாது. அந்த வகையிலே இந்த பாணாவிடை சிவன் என்று அமைக்கப்படுகின்ற இந்த விடைச்சிவன் அமர்ந்திருக்கின்ற இந்த திருவிராமேஸ்வரம், அங்கே இருக்கின்ற சுவாமி ராமலிங்கேஸ்வரர், அம்பிகையினுடைய பெயர் பர்வத வர்த்தனி. இன்றைக்கு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னதாக அந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்ற பொழுது அங்கே உள்ள ஒரு வைத்திய பூபதி, என்னுடைய அருமை நண்பரும் என்னுடைய நானும் அவரும் ஒரே காலத்திலே வேலை செய்திருக்கின்றோம். எனக்கு என்னை விட அவர் பல வயது மூத்தவர்கள், இலங்கையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞன் பேராசிரியர் பி. சிவசாமி, வடமொழி புலத்தின் தலைவராக இருந்தவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தாலே முதுமுனைவர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட மிக மிக பெரிய ஒரு அறிஞன். அறிஞன் பிறந்த மண் தான் நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த ஊரதீவு, இந்த பானாவிடை சிவாலயம். அவருக்கு பேர் சிவசாமி. அவர் என்னை அங்கே அழைத்து கொண்டு சென்று 30 ஆண்டுகளுக்கு முன்பு பாட வைத்தார்கள். இரவு ஒரு 3, 4, 5 மணித்தியாலங்கள் நிறைவான ஒரு இசை விருந்தை அங்கே ஆற்றி வந்தோம். அப்பொழுது கும்பாபிஷேகம் நடந்து நிகழ்கின்றது. இது மூன்றாவது கும்பாபிஷேகமாக குடமுழுக்காக இருக்கலாம், அல்லது இனிமேல் வரப்போவது நாலாவதாக இருக்கலாம். இந்த குடமுழுக்கு பற்றிய ஒரு சிறப்பு கூட்டம் ஒன்று எதிர்வரும் 23ஆம் தேதி கனடாவிலே நடக்க இருக்கின்றது. அந்த கூட்டத்திலே நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். இந்த சிவன் சாதாரணமானவர் அல்ல என்பதை நீங்கள் உலகுக்கு எடுத்து காட்டுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை உங்களை எல்லாம் ஊரை விட்டு வெளியிலே நிதி தேட கலைத்து விட்டான் சிவன். எனவே நிதி மிகுந்தவர் பொற்குவைதாரே, நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர்.
நான் இதற்கு மேல் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. தனி ஒருவரே பல சிவாலயங்களை பக்கத்து ஊரிலே அமைத்து இப்பொழுது உங்களுக்கு தெரியும், அல்லப்பட்டியிலே மண்கும்பானிலே இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் தனி ஒரு மனிதனால் அமைக்கப்பட்டது. அதே போல புங்குடுதீவிலே பல ஆலயங்கள் தனி ஒருவராலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், அவர்களெல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்கள். அந்த செல்வந்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த சிவாலய திருப்பணியை முற்றுவித்து அடுத்த ஆண்டு தொடக்கத்திலே 2023 தொடக்கத்திலே மகா குடமுழுக்கு செய்ய இருக்கின்றார்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு கூறி வைப்பதில் நான் பெருமை அடைகின்றேன். அனைவரும் இந்த குடமுழுக்கிலும் இந்த திருப்பணியிலும் பெரிய அளவிலே பங்கு கொள்ள வேண்டும் என்று வேண்டி உங்களுக்கெல்லாம் இறைவன் எதை தருவார்? பொன்னுமை பொருளோ பொன்னும் பொன்னும் மெய்ப்பொருளோ போகமும் திருவும் புனற்பானை. என்ன சொல்றார் சுவாமி? பொன்னையும் மெய்ப்பொருளையும் போகமையும் திருவும் பின்னை என் புயையை புயையை பொறுப்பானை புயையெல்லாம் தவிர பணிப்பானை. நீங்கள் எந்த குற்றம் செய்தாலும் சுவாமி தவிர்த்துக் கொள்ளுவார். எப்படி தவிர்த்துக் கொள்ளுவார்? சும்மா இருந்தா தவிர்க்க மாட்டார். சுவாமியோட நீங்க அணுக்க தொண்டராக வேண்டும். சுவாமிக்கு தொண்டு செய்ய வேண்டும். சுவாமியுடைய அடியார்களை, இந்த இசைவாணர்களை போற்றி ஏற்றி அங்கே 4 வீதிகளிலும் நான் நினைக்கின்றேன், அங்கே 3 வீதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன நினைக்கின்றேன். இந்த 3 வீதிகள் 12 சுற்று, ஒரு வீதி 4 சுற்று கொண்டது. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, அல்லது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, இவ்வாறு 3 வீதிகளோடு அமைந்திருக்கக்கூடிய அந்த திருத்தலத்திலே நீங்கள் சென்று பெருமானை, விடை ஈசனை, அந்த விடைப்பாகனை, ராமேஸ்வரத்தானை வழிபட்டு உய்தி பெற வேண்டும். நீங்கள் முற்பிறப்பிலே இப்பிறப்பிலே செய்த அத்தனை பாவங்கள், தோஷங்கள், ரோகங்கள், சோகங்கள் இவற்றுக்கான ஒரு பரிகாரத்தலமாக அங்கு விளங்குகின்றது. அங்கே இருக்கின்ற பைரவமூர்த்தி, அங்கே இருக்கின்ற சாஸ்தா, மாசாத்துவனாலே அமைக்கப்பட்ட சாஸ்தா, பூரணை புட்கல சமேத சாஸ்தா, மற்றும் பர்வதவர்த்தனி சமேத ஸ்ரீ ராமலிங்கேஸ்வர பெருமான் இவர்களுடைய திருக்கருணையை பெற வேண்டும் என்று உங்களை மிக்க அன்போடு வேண்டி அனைவரும் இந்த குடமுழுக்கு பற்றிய இந்த கூட்டத்திலே இன்று இந்த வாரம் கனடாவிலே நடக்க இருக்கின்றது, கலந்து கொள்ள வேண்டும் என்று கோவில் வளாகத்திலே இருந்து இந்த அருமையான செய்தியை உங்களுக்கு தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இசைப்பேரறிஞர் டாக்டர் நா வி மு நவரத்னம். நன்றி, வணக்கம்.